இரண்டு மாதங்களில் செவ்வாய் கிரகத்தை சென்றடையக்கூடிய புதிய விண்கலம் ஒன்றை நாசா தயாரித்து வருகின்றது. செவ்வாய் கிரகத்திற்கு சென்றடையும் பயணத்தின் கால அளவை குறைப்பதற்காகவும் மனிதர்களை பாதுகாப்பாக அனுப்புவதற்காகவும் இந்த புதிய விண்கலத்தை தயாரிப்பதாக நாசா தெரிவித்துள்ளது. பொதுவாக பூமிக்கும் செவ்வாய்க்கும் இடையிலான தூரம் மாறிக்கொண்டிருக்கும் நிலையில் இன்றைய தொழில்நுட்பத்தில் பூமியிலிருந்து செவ்வாய் கிரகத்தை அடைய சுமார் இருபத்திரண்டு முதல் இருபத்தி நான்கு மாதங்கள் அல்லது இரண்டு ஆண்டுகளாகும். இந்நிலையில் நாசா விஞ்ஞானிகள் மிக விரைவில் செவ்வாய் கிரகத்தை சென்றடைவதற்கான புதிய திட்டத்தினை முன்னெடுத்துள்ளனர். நாசாவின் புதிய திட்டத்தின்படி தயாரிக்கப்படும் விண்கலம் இரண்டு மாதங்களில் பூமியிலிருந்து செவ்வாய் கிரகத்தை சென்றடையும் என விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். பல்ஸ்டு பிளாஸ்மா விண்கலம் என பெயரிடப்பட்டுள்ள இந்த விண்கலத்தில் தீவிரமாக வேலை செய்ய ஹாவ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்திற்கு நாசா நிதியுதவி அளித்துள்ளது. அத்துடன் நாசா விஞ்ஞானிகள் புதிய விண்கலம் தொடர்பில் தெரிவித்ததாவது: இந்த விண்கலத்தின் உந்துவிசை அமைப்பு மிகவும் சிறப்பானது மற்றும் அதிநவீனமானது. இது உயர் தூண்டுதல் மூலம் பறக்கக்கூடியதுடன் அதன் இயந்திரத்தை இயக்குகிறது. இதன் மூலம் இரண்டு மாதங்களில் செவ்வாய் கிரகத்திற்கு சரக்கு மற்றும் விண்வெளி வீரர்களை அனுப்ப முடியும். பல்ஸ்டு பிளாஸ்மா விண்கலத்தில் அணுக்கரு இணைவு சக்தி அமைப்பு நிறுவப்படும். அதன் மூலம் விண்கலம் சக்தி பெறுகிறது. இதில் அணுக்கரு பிளவு நடைபெறுகிறமையால் ரொக்கெட் வேகமாக நகரும். பல வகையான விண்கலங்களுடன் ஒப்பிடுகையில் பல்ஸ்டு பிளாஸ்மா விண்கலம் மிக சிறியது. இந்த விண்கலம் சிறியதாக இருந்தாலும் கனரக விண்கலங்களை ஆழமாக விண்வெளிக்கு அனுப்பும் திறன் கொண்டது. மேலும் விண்வெளி வீரர்கள் விண்மீன் காஸ்மிக் கதிர்களை தவிர்க்க அனுமதிக்கும் தொழில்நுட்பத்தை இது கொண்டுள்ளதன் மூலம் விண்வெளி வீரர்கள் நீண்ட நேரம் விண்வெளியில் பயணிக்க முடியும் என நாசா விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.